அன்புக்கனிய தோழர்களுக்கு வணக்கம். நேற்று நீங்க எல்லாம் ரொம்ப வைரலான ஒரு வீடியோ பார்த்திருப்பீங்க. டாக்டர் ராமதாஸ், பாமக கட்சியோட நிறுவனர், அவர் வந்து அழுது புலம்பி தன்னோட மகன் அன்புமணி குறித்து பல வகையான தகவல்களை சொல்லியிருக்கிறார். இது அந்த கட்சியில் இருக்கக்கூடிய அல்லது மற்ற பொதுமக்களுக்கு வேணா அதிர்ச்சியா ஆச்சரியமா இருக்கலாம். நமக்கு ஒரு ஆச்சரியமும் கிடையாது. ஏன்னா இதை தான் நம்ம காலம் காலமா சொல்லிட்டே இருந்தோம். இத ரொம்ப காலம் கடந்து ராமதாஸ் வந்து வெளிப்படுத்தி இருக்கிறார். இதை வெளிப்படுத்துவாருன்னு கடந்த காலங்களை நம்ம பேசியிருந்தோம். இது முத்தி போச்சுன்னா அன்புமணி ராமதாஸ் இந்த கொடுக்கக்கூடிய டார்ச்சர் இருக்குல்ல, இதை தாங்க முடியாம ராமதாஸையே வாக்கு மூலம் கொடுப்பார் அப்படின்னு பல வீடியோக்களை நம்ம சொல்லியிருந்தோம். அக்னி குஞ்சுகளை என்ன பண்ணாங்க, வந்து கதறு கதறுன்னு கதறினாங்க. நீ வந்து அது, நீ வந்து இது அப்படின்னு. நமக்கு எந்த வகையான உள்நோக்கமும் கிடையாது. பாட்டாளி மக்கள் கட்சி மீதோ, வன்னியர் சமூகத்தும் மீதோ, எந்த சமூகத்து மீதோ, அல்லது ஒரு சமூகத்திலிருந்து இன்னொரு சமூகத்து மேல ஒரு அபாண்டமான பழியை சுமத்துறதோ, ஒரு ரெண்டு சமூகங்களுக்குள்ள ஒரு பிரச்சனையை உருவாக்குறது நம்மளோட நோக்கமா இருந்தது இல்ல. இரண்டு சமூகங்களுக்குள்ள பிரச்சனைகள் இருந்ததுன்னா அங்கு ஒரு சமத்துவத்தையும் ஒரு அமைதி நிலையும் உண்டாகணுங்கிறதுக்காக தான் நம்ம பல வீடியோக்கள் போட்டிருக்கிறோம். அன்புமணி செஞ்ச துரோகத்தை பத்தி ராமதாஸ் பல வகையான தகவல்களை சொல்றார். அதுல நமக்கு, அதாவது குறிப்பா ராமதாஸ் செய்யக்கூடிய அரசியல், அன்புமணி ராமதாஸ் செய்யக்கூடிய சாதிய அரசியலை குறித்து நிறைய தெரிஞ்சிருந்தாலும் கூட நமக்குமே தெரியாத தகவலை ராமதாஸ் சொல்லியிருக்கிறாரு. ஏன் அதை சொன்னாரு, அதன் பின்புலம் என்ன அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். முழுசா அந்த வீடியோ பாருங்க. ஒரு 11 வகையான முக்கியமான சில கருத்துக்களை ராமதாசர் வெளிப்படுத்துறாரு. என்ன வெளிப்படுத்துறாரு? அன்புமணிக்கு தலைமை பண்பு அறவே இல்லை. இதை நம்ம சொன்னோமா இல்லையா? அன்புமணிக்கு தலைவர் பதவிக்கான, மக்களை வழிநடத்துவதற்கான ஒரு கட்சிக்கு ஒரு தலைமையாக இருக்கக்கூடிய தகுதி ஒரு துளியும் இல்லை அப்படின்னு கடந்த காலங்களில் நம்ம சொன்னோம். யாரும் நம்பல. மாறா என்ன பண்ணாங்க, நீ வந்து வன்மத்தை பரப்புற, நீ வந்து ஒரு ஒரு சுயநலமா நீ சிந்திக்கிற, பாட்டாளி மக்கள் கட்சியோட வளர்ச்சியை நீ வந்து பார்த்து பொறாமப்படுற அப்படின்னு நம்ம மேலேயே அக்னி குஞ்சுகளை என்ன பண்ணாங்க, கேலி கிண்டல் பண்ணாங்க. இதை யார் சொல்றா? நானா சொல்றேன். அன்புமணி ராமதாஸ் தலைமை பண்புக்கு தகுதி இல்லாத ஆள் யார் சொல்றாங்கன்னா பாமக நிறுவனர் ராமதாஸ், அன்புமணி ராமதாஸோட அப்பா ராமதாஸ் தான் சொல்றாருப்பா. புதுச்சேரி பொதுக்குழுல அன்புமணி செஞ்சது ஏற்க முடியாது அப்படின்னு ராமதாஸ் சொல்றாரு. அப்பயே நம்ம ஒரு வீடியோ போட்டோம், அன்புமணி இது செய்யறது ஒரு அப்பட்டமான நாடகம், துரோகம் அப்படின்னு நம்ம ஒரு வீடியோ போட்டோம். அந்த வீடியோல அக்னி குஞ்சுகள் என்ன பண்ணாங்க, ஒரு புலம்புனாங்க வந்து, இல்ல இல்ல அது வந்து ஒரு கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை, நாங்க பேசி தீர்த்துக்கிறோம், நீங்க தலையிடக்கூடாது.
ஒரு பொதுக்குழுல ஒரு கட்சிக்கு உள்ள இருக்க நிர்வாகிகள் மட்டும் கலந்துக்கிற ஒரு மேடையில, அந்த மேடையில என்ன பேசணும், எப்ப உடல் மொழி எப்படி இருக்கணும், கட்சி தொண்டர்கள்கிட்ட நிர்வாகிகிட்ட எப்படி பேசணுங்கிற ஒரு சிறு துளி நாகரிகம் கூட இல்லாத அன்புமணியை நம்ம அன்னைக்கு சுட்டி காமிக்கணும். இன்னைக்கு ராமதாஸ் வந்துட்டு கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இதெல்லாம் பட்டியல் போட்டு சொல்றார். மேடை நாகரிகம் கிடையாது, அநாகரிகமாக நடந்து கொள்கிறார். நாம சொல்றோமா? ராமதாஸ் சொல்றார், அன்புமணியை கேபினட் அமைச்சராக்கி தவறு செய்து விட்டேன். இதை நம்ம அப்பயே சொல்லிட்டு இருந்தோம். அப்ப நம்ம யூடியூப் சேனல் உருவாக்கல. அப்பயே நம்ம என்ன மக்கள்கிட்ட மேடைகள்ல பரப்புரை செஞ்சோம் அப்படின்னா, பாட்டாளி மக்கள் கட்சி அப்படிங்கிறது வன்னியர்களுக்கான கட்சி மட்டும் இல்லை, இது தமிழர்களுக்கான கட்சி, தமிழ்நாட்டு நலனுக்கான கட்சி. அப்ப இப்படியான ஒரு கட்சியில மகனை கொண்டு வந்து அரசியல்ல திணிக்கிறதும், அப்படி ஒரு கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு கேபினட் மினிஸ்டர் அந்த போஸ்டை வந்து மகனுக்கு கொடுக்கறதும், இது வந்து ராமதாசா வந்து கொடுக்கறதா தெரியல, ஏதோ ஒரு அழுத்தத்தின் பால்ல இது கொடுக்கப்படுது, இதோட விளைவு அந்த கட்சிக்கு ஆபத்தாக முடியும் அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கும் பொழுதே நாம இதை சுட்டி காமிச்சோம். இன்னைக்கு ராமதாஸ் என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு? கேபினட் மினிஸ்டர் ஆக்கி நான் தவறு செஞ்சுட்டேன் அப்படிங்கிறார். இப்போ அந்த பாட்டாளி மக்கள் கட்சி கண்ணாடி மாதிரி அழகா இருந்துச்சு, தூள் தூளா ஒடிச்சுக்கிட்டாரு அன்புமணி. யார் சொல்றது? ராமதாஸ் சொல்றார். இதைத்தானே நாம சொன்னோம். உண்மையாகவே இந்த தமிழ் நிலத்திற்கான சரியான அரசியலை துவக்க காலங்களை கட்டியமைச்சு இங்க சாதி பாகுபாடு, ஏற்றத்தாழ்வு, சமூக நீதி இதையெல்லாம் சரியான புரிதலோடு பார்த்து மக்கள் கிட்ட தங்களோட அரசியல் நிலைப்பாட்டை வச்ச ஒரு முதன்மையான கட்சி எதுவாக இருக்கு அப்படின்னா பாட்டாளி மக்கள் கட்சி. அதுல மாற்று கருத்து இல்லை. இப்பயும் நம்ம அதை சொல்லிட்டு தான் இருக்கிறோம். ஒருபோதும் பாட்டாளி மக்கள் கட்சி இந்த மண்ணுக்கு தேவையில்லைன்னு நம்ம சொல்லல. அவங்க செய்யக்கூடிய தவறுகளை சரி செஞ்சுக்கிட்டு கடந்த காலங்களில் எடுத்த இந்த சமத்துவ அரசியலையும் ஏற்றத்தாழ்வு ஒழிப்பு அரசியலையும் சாதி ஒழிப்பு அரசியலையும் தமிழர் நலன் அரசியலும் முன் வச்சாங்க அப்படின்னா அதை பத்தி கேள்வி கேட்கக்கூடிய இடத்துல நம்ம இருக்கவே மாட்டோம். இந்த கட்சியை அழிப்பதற்கு அன்புமணிதான் காரணமாக இருப்பார் அப்படின்னு நம்ம சொன்னோம். ஆனா பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த நண்பர்கள் என்ன பண்ணாங்க, நம்ம மேல அவதூறான, இழிவான, அருவருக்கத்தக்க வசனங்கள் மூலமாக கருத்தை பதிவு செஞ்சாங்க. இப்ப அந்த கட்சியை ஒடிக்கிறாரு, துண்டு துண்டு ஆக்கிட்டாரு அன்புமணி அப்படின்னு யார் சொல்றா? அவங்க அப்பா, அந்த கட்சியோட நிறுவனர் ஐயா டாக்டர், அவர் தான் அந்த குற்றச்சாட்டை வைக்கிறார். ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த சொன்னாரு, அதை நான் தொடர்ச்சியா சொல்லிட்டு வந்துட்டு இருக்கோம். என்ன அப்படின்னா, வளர்த்த கடா மாறுல பாய்ந்து விட்டது. இதான சொன்னோம். அன்புமணி சரியான நபர் கிடையாது, அரசியல் ஆளுமை கிடையாது. அங்க சுத்தி இங்க சுத்தி சாதி அரசியலையும் மத அந்த மோதலையும் ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு கேவலமான ஒரு இடத்துல அன்புமணி இருக்கிறாரு. இன்னும் சொல்ல போனா பாட்டாளி மக்கள் கட்சி அந்த கூட்டணி நிலைப்பாடு அப்படிங்கிறது ரொம்ப தெளிவான புரிதலோடு இருந்திருக்கும் கடந்த காலங்கள்ல. அன்புமணி உள்ள வந்த பிறகு முடிஞ்ச அளவுக்கு அவங்க பிஜேபி கூட கை கோக்கிறத நம்ம பார்த்துட்டே இருக்கோம். பிஜேபி கூட கை கோக்கிற வரைக்கும் விடுதலை சிறுத்தைகளோடவும் தலித் மக்களோடவும் இந்த குடிசை கொளுத்துறது இந்த மாதிரி வேலைகளை பெரும்பான்மையா அவங்க ஈடுபடலை. அங்கொன்னும் இங்கொன்னுமாக வன்னியர் சங்கங்கள்ல அங்க ஒரு சின்ன சின்ன குழுக்கள் செஞ்சிருந்தாலும் கூட கட்சி ரீதியாக ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவு அவங்க சந்திச்சதே இல்லை. இப்ப அன்புமணி வந்து என்ன பண்றாரு அப்படின்னா பிஜேபி கைய நல்ல பக்காவா புடிச்சுக்கிறார். இங்க சாதியவாதமும் இங்க மதவாதம், இப்ப ரெண்டையும் சேர்க்கிறார். இதைத்தானே நம்ம சொன்னோம். இது முத்தி போச்சுன்னா என்ன ஆகும்? தன் கட்சிக்கே ஆபத்தாக முடியும். கட்சிக்கு ஆபத்தாக முடியுதா இல்லையோ, ராமதாசுக்கு ஆபத்தாக முடிஞ்சுவிடும். இதைத்தான் ராமதாஸ் இப்ப சொல்லியிருக்கிறாரு, வளர்த்த கடா மார்புல பாய்ந்து விட்டது அப்படின்னு. யாரோட ஆலோசனையும் அன்புமணி கேட்கறது கிடையாது. ஒருவேளை அந்த ஆலோசனையை சொன்னாலும் அவர் காது கொடுத்து வாங்குறது கிடையாது. கிட்டத்தட்ட சர்வாதிகார போக்கோட அன்புமணி நடந்துக்கிறாரு அப்படின்னு நாம தொடர்ச்சியா பதிவு பண்ணிட்டு இருந்தோம். நாம ஏதோ திட்டமிட்டு பாட்டாளி மக்கள் கட்சி மீதோ அல்லது அன்புமணி ராமதாஸ் மீதோ ஏதோ ஒரு அவதூறு பரப்பக்கூடிய வகையில ஒரு NGO பணத்தை வாங்கிக்கிட்டு நம்ம பேசுறதாக பல பேர் நினைச்சிட்டு இருந்தாங்க. இப்ப ராமதாஸ் சொல்றதை நீங்க என்ன நினைக்கிறீங்க? அப்ப ராமதாசும் ஏதோ ஒரு NGO கிட்ட பணம் வாங்கிட்டு அன்புமணி மேல அவதூறு பரப்புறாரா? இல்ல அன்புமணி வளர்ச்சியில ராமதாஸ் ஏதாவது முட்டுக்கட்டை போடுறாரா? இல்ல, உண்மையாகவே அன்புமணி ராமதாஸ் அப்படிங்கிற ஒரு ஆளு அந்த கட்சிக்கு மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த அரசியல் ஜனநாயகமே இல்லாத ஒரு ஆளாக கிட்டத்தட்ட ஒரு தனியாக நின்று ஆளுமை செய்கிறோம் அப்படிங்கிற அந்த போர்வையில இருக்கக்கூடிய ஒரு சர்வாதிகாரி. இத காலம் கடந்து ராமதாஸ் சொல்றதாக நீங்க நினைச்சுக்க வேணாம். நாமளும் அப்படி நினைக்கல, நம்ம துவக்கத்திலே சொன்னோம், இதை ராமதாசுக்கே பிடிக்கல, அவருக்கு அது பொறுக்கல. ஆனாலும் வேற வழி இல்லாம குடும்பத்தின் அழுத்தத்தின் காரணமா என்ன பண்ணிட்டு இருக்கார் ராமதாஸ், வேற வழி இல்லாம அமைதியா இருந்துட்டு இருந்தார். குடும்பத்தோட அழுத்தத்தால அன்புமணியை தலைவராக அறிவித்தேன். நாமளா சொன்னோம். BBR MEDIA சொல்லிச்சா? இல்ல வேற ஏதாவது மீடியாக்கள் ஏதாவது சொன்னாங்களா? பத்திரிகைகள் ஏதாவது அவங்களா செய்திகள் எழுதுனாங்களா? அது மெயின்ஸ்ட்ரீம் மீடியா, தொலைக்காட்சி ஊடகங்கள் அவங்களா ஏதாவது செய்திகளை பரப்புனாங்களா? இல்லை. குடும்பத்தோட அழுத்தத்தின் பால், அதாவது குறிப்பாக குடும்ப உறுப்பினர்களோட, அங்க இருக்கக்கூடிய பொண்டாட்டி, அங்க இருக்கக்கூடிய அண்ணன் தம்பி மாமா மச்சான், இவங்களோட இந்த குடும்ப ஆட்கள் இருக்காங்கல்ல, இவங்களோட அழுத்தத்தின் பால்ல தான் நான் தலைவராக்கினேன். அதோட விளைவு என்ன ஆச்சு அடுத்து நான் அப்புறம் சொல்ல போறேன். இந்த கேள்விகள்லாம் சொல்லிடுவோம். அப்புறமா இவரை இந்த குடும்பத்தின் அழுத்தத்தின் காரணமாக இவர் தலைவர் அறிவிச்சிட்டார்ல, அதே குடும்பத்துக்கு அன்புமணி என்னென்னலாம் பண்ணார் அப்படின்றத நம்ம சொல்லலாம். என் மீது பொய்யான தகவல்களை கட்சிக்காரங்கிட்ட போய் பரப்பிட்டு இருக்கிறாரு அன்புமணி. ஏன்னா இப்போ வன்னியர் மக்களுக்கான ஒரு விடிவாக ராமதாஸ் தான் முன்னிறுத்தப்படுறார். அதுதான் ஒரு ஐக்கான்.
அதுக்கு இணையாக இன்னொன்னு கொண்டு வந்து நிறுத்துறாங்க, அது அன்புமணி. இப்ப நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா, பாட்டாளி மக்கள் கட்சியில இரண்டு தலைவர்கள் வர்றதை பத்தி நீங்க வந்து ஆட்சேபனை தெரிவிக்க கூடாது, அதை பத்தி நீங்க பேசக்கூடாதுன்னா நான் பேசல, அது பிரச்சனையே இல்லை. ஒரு கட்சியில ஒரு தலைவர் இருந்தாதான் நம்ம விமர்சனம் தெரிவிப்போம், அதுதான் கிட்டத்தட்ட சர்வதிகாரம்னு சொல்லுவோம். ஒரு கட்சியில பல தலைவர்கள் பல நிர்வாகிகள் மேல வராங்க, அதன் மூலமாக சமூகத்துக்கு ஒரு விடுதி கிடைக்குது, ஒரு விடுதலை கிடைக்குது. இன்னும் சொல்ல போனா கொஞ்சம் பிற்போக்குத்தனமாவே சொல்லலாம், அவங்க மூலமாக ஒரு வன்னியர் மக்களுக்கு, நாம வந்து பாட்டாளி மக்கள் கட்சி ஒட்டுமொத்த தமிழர்களுக்குமான ஒரு குரலாக இருக்கணும், இருக்குது அப்படின்னு நம்ம நினைச்சாலும் கூட ஒரு ஒரு குறைஞ்சபட்சம் வன்னியர்களுக்கான நலன்ல அது இருக்குது அப்படின்னா நாம மாற்று கருத்தை முன்வைக்க மாட்டோம். தேவை இருக்குதுன்னா, தெளிவு இருக்குதுன்னா, அதுல ஒரு நன்மை இருக்குதுன்னா. ஆனா ராமதாஸ் இணையாக அன்புமணி வர்றது ஏதோ ஒரு தலைமை பண்போட இல்லை, ஒரு சுயநலமாக பணத்தை மட்டுமே டார்கெட் பண்ணி எலெக்ஷன் வரும்போது மட்டும் வன்னியர் சங்கங்களை மாநாடுகளை கூப்பிட்டு மக்களை ஒண்ணு கூப்பிட்டு ஓட்டை போடுங்கடா முதல்லன்னு சொல்லி தன்னோட பலத்தை காமிச்சு பிஜேபி காரங்கிட்ட அல்லது கூட்டணி பேரம் பேசக்கூடிய அந்த பெரிய கட்சிகள் கிட்ட பெட்டி வாங்குறதுக்கு பணம் வாங்குறதுக்கு மட்டுமான ஒரு முன்னெடுப்பை தான் அன்புமணி செஞ்சுட்டு இருக்கிறார். ராமதாஸ் அதை செய்யலையா? அவர் அதை செஞ்சாரு. ஆனாலும் கூட அவர் கூட்டணி வைக்கும் பொழுது இன்னென்ன நல்ல விஷயங்களை செஞ்சாதான் நான் கூட்டணி வைப்பேன் அப்படிங்கிற கோரிக்கையோட தான் ராமதாஸ் கடந்த காலங்களில் கூட்டணி வச்சிருக்கிறார். அந்த கோரிக்கைகள்ல முரண் இருக்கு, கேள்விகள் இருக்கு, விவாத பொருள் இருக்கு, மாற்று கருத்து இல்லை. ஆனா அன்புமணி வைக்கிற அந்த கூட்டணி எதுவா இருக்கு தெரியுமா? ஒன்னே ஒண்ணுதாங்க, பணத்தை மட்டும் டார்கெட் பண்ணி தான் அவர் வைப்பாரு. இதுக்கு தொந்தரவாக ராமதாஸ் இருக்கிறாரு. உடனே என்ன பண்றாங்க, ராமதாஸ் மேல தவறான பொய் செய்திகளை பரப்பி, நீங்க அவர் கூப்பிட்டாருன்னா போகாதீங்க, உங்களை அடிப்பாரு, உதைப்பாரு, ஆளு கட்டி வச்சிருக்காரு தைலாபுர தோட்டத்துல அப்படின்னு சொல்லி பொய்யான செய்தியை பரப்பி, இப்ப சமீபத்தில் கூட ஏதோ 108 மாவட்ட செயலாளர்கிட்ட வர வச்சிருக்கிறாரு. போனவன் போனா ஒரு 8 பேரும். சமீபத்தில் கூட எல்லா மாவட்ட செயலாளரையும் கூப்பிட்டு ஒரு ஆலோசனை நடத்தலாம் அப்படின்னு ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறார் ராமதாஸ். அங்க போனவன் எத்தனை பேரு? வெறும் 8 மாவட்ட செயலாளர் மட்டும்தான். ஏன்டா இவ்வளவு பேர் தான் வந்திருக்கீங்கன்னு கேட்டா, அன்புமணியை எல்லா மாவட்ட செயலாளர்களுக்கும் போன போட்டு நீங்க அங்க போகக்கூடாது, அப்படி போனீங்கன்னா உங்களை ஆள் வச்சு ராமதாஸ் அவர் அடிப்பாரு, தயவு செஞ்சு போகாதீங்க, உங்களுக்கு நான் பாதுகாப்பு அரணாக இருக்கிறேன் அப்படின்னு அன்புமணி சொன்னதுனால இவங்க எல்லாம் போகாம விட்டாங்க. இது ராமதாஸுக்கு தெரிஞ்சு மனசு ஒடிஞ்சு போயிட்டார். நான் உருவாக்கிய கட்சியை அன்புமணி அபகரித்து விட்டார். இதைத்தான் ராமதாஸ் வந்து நமக்கு சொல்லக்கூடிய செய்தியா இருக்கு. இத ராமதாஸ் வந்து ஏதோ இப்ப சொல்றதாக நீ நினைச்சுக்க வேண்டாம். அன்புமணி பேசக்கூடிய ஒவ்வொரு பேச்சும் ராமதாஸுக்கு முட்டுக்கட்டையாவே இருக்கு. இப்ப சமீபத்தில் நடந்த சித்திர பௌர்ணமி வன்னியர் மாநாடு நடந்துச்சு இல்லையா, அது விழா நடத்தினாங்க. அதுல அன்புமணி பேசுனதை விட ராமதாஸ் பேசுனது எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா இதுல என்னவா இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு புரிஞ்சிக்க முடியும். இப்ப இவ்வளவு சொன்னோம்ல, ஏதோ ராமதாஸ் வந்து ஒரு பாவம், அவர் ஏதோ பச்சை புள்ள மாதிரியும் அன்புமணி ஏதோ துரோகி மாதிரியும் அப்படித்தானே இருக்கும். நான் பேசுனது முழுக்க அப்படிதான் உங்களுக்கு தோணும். ஐயா, இதை நான் பேசல, ராமதாஸ் பேசுனது. இப்ப ராமதாஸை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? இப்போ அவர் அமைச்சராக்கி அவரை தலைவராக்கி உச்சி முகந்து ஆனந்த கண்ணீர் வடித்தேன் அப்படின்னு அதே பேட்டியில சொல்றார். அவரை கட்சி தலைவராக்கி நான் தவறு செய்து விட்டேன் அப்படின்னு அவர் தான் சொல்றார். அப்போ அரசியலுக்கு தகுதி இல்லாத ஒரு ஆளை கொஞ்சமும் கூட பொறுப்புணர்வோ பக்குவமோ பண்போ எதுவுமே இல்லாத ஒரு ஆளை தன்னோட மகன் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக உன் கட்சியில கொண்டு வந்து வச்சுக்கிட்டு, ஏன்னா இளைஞர் தலைவர், அதுக்கப்புறம் கட்சியோட தலைவர் எல்லாத்தையும் கொடுத்து, கேபினட் அமைச்சர் பதவியெல்லாம் கொடுத்து உச்சி முகந்து ஆனந்த கண்ணீர் வெடித்தேன் அப்படின்னு சொல்றது முதல் குற்றவாளி அன்புமணி இல்ல, ராமதாஸ். நீதான் அன்புமணி செய்யக்கூடிய எல்லா துரோகத்துக்கும் காரணமான ஆள் நீதான். அப்போ இந்த வன்னியர் சமூகத்துக்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் அன்புமணி செஞ்ச துரோகங்கள் முழுக்க ராமதாஸையே சேரும். அதனால அவர் செஞ்ச துரோகங்கள் முழுக்க ராமதாஸ் தான் காரணம். அன்புமணியை குற்றவாளி ஆக்கிட்டு ராமதாஸ் அப்படியே தப்பிக்க பாக்குறது இருக்குல்ல, வளர்த்த கடை மார்பிள பாஞ்சிருச்சு அப்படின்னு. குருவை வளர்த்தீங்க, எப்படி வளர்த்தீங்க? காடு வெட்டி குரு எப்படி வளர்த்தீங்க? ஒரு சாதி வெறியினாக ஆணவ படுகொலையை ஊக்குவிக்கக்கூடிய, சாதி வெறியை ஊக்குவிக்கக்கூடிய, குடிசை கொளுத்திகளை ஊக்குவிக்கக்கூடிய சொற்களை எல்லாம் பயன்படுத்தி திருமாவளவனை ரொம்ப கேவலமாக பேசவிட்டு அதை வேடிக்கை பார்த்து கை கொட்டி சிரிச்சால்தான் ராமதாஸ். அவர் வன்னியர் சங்க தலைவராக ஆன பின்னாடி காடு வெட்டி குருவோட பேச்சு சமூக நீதியிலிருந்து விலகி முழுக்க முழுக்க சாதி வெறுப்புணர்வை தூண்டக்கூடிய வகையில் அமைஞ்சிருச்சு. இது காரணம் யாருன்னா ராமதாஸ். இப்ப இந்த பேச்சு எல்லாம் அன்புமணியை பேச வைக்கல, அன்புமணி பேசல. அப்படி அன்புமணி பேசுறதுக்கு தயாராக இருந்தாலும் கூட ராமதாஸ் விடல. அப்போ நீ அன்புமணி இவ்வளவு வளர்த்தீங்கல்ல, காடு வெட்டி குருவை வளர்த்திருக்கலாம், வளர்க்கல. உடனே பொதுச் செயலாளரை வந்து யாராக்குனீங்க? வடிவேல் ராவன் ஆக்குறீங்க. அவரை என்ன நீங்க ஆக்கியிருக்கணும்? ஒரு நம்ம வந்து ஒரு உப்புக்கு சப்பானியா ஒரு தலித்தை வந்து முதலமைச்சர் ஆக்குறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு கட்சியில நிரந்தரமா தலித் தான் ஒரு பொதுச் செயலாளர் இருப்பாரான்னு சொல்லிவிட்டு அவருக்கு எந்த வகையான ரோலுமே கிடையாது. இப்ப பொதுச் செயலாளர் என்னப்பா நம்ம என்ன பார்த்திருக்கிறோம்? அவர் தான் எல்லாத்தையும் தீர்மானிப்பார். அவர் தான் கட்சியோட கட்டமைப்பு, அவர் தான் கட்சிகளை உறுப்பினர் நீக்கிறதும் சேர்க்கிறதும் நிர்வாகிகள் பொறுப்பு கொடுக்கறதும் எல்லாமே அவராக தான் இருக்கணும். அப்படிதான் எல்லா கட்சியிலும் செயல்பட்டு இருக்கிறாங்க. ஆனா பாட்டாளி மக்களுக்கு என்ன நடக்குது அப்படின்னா, சும்மா ஒத்து உதவுறதுக்கு மட்டும் ஒரு தலித்தை கொண்டு வந்து உள்ள வச்சுக்கிட்டு மீதி முடிவு எடுக்கிறத போற யார் எடுத்திருக்கிறாங்க? ராமதாஸ் தான் எடுத்திருக்கிறாங்க. அப்ப என்ன இருக்குன்னா, காடு வெட்டி குருவை வந்து ஒரு வீரன் மாவீரன் அப்படின்னு சொல்லிவிட்டு வெறும் கலவரத்தை தூண்டக்கூடிய ஒரு நபராக மக்கள்கிட்ட சித்தரிச்சுட்டு தலித் மக்கள்கிட்ட ஒரு வெறுப்புணர்வை அந்த அந்த பார்வையோடு காடுவெட்டி குருவை பார்க்க வச்சுட்டு அன்புமணியை கதாநாயகனாக உருவாக்குன அந்த இடம் இருக்குல்ல, அந்த இடத்துல இருந்து பாட்டாளி மக்கள் கட்சியோட ராமதாசோட வன்னியர் சங்கத்தோட தோல்வி கொஞ்சம் கொஞ்சமா அதிகரிச்சுட்டு வந்து நேற்று அப்படியே உட்காந்துக்கிட்டு அழுது புலம்பி என்ன பிரயோஜனம் இருக்கு? என்ன பிரயோஜனம் இருக்கு? அவருக்கு தலைமை பண்பு இல்லை அப்படிங்கிறது, அவர் மேடை நாகரிகம் இல்லைன்னு சொல்றது, அமைச்சராக்கி தவறு செஞ்சுட்டேன்னு சொல்றது, கட்சிக்கு இடையூறாக செயல்படுறாருன்னு சொல்றது. ஆமா, நீ தப்பான ஆளை வளர்த்து விட்டீங்கன்னா தரமற்ற, பண்பற்ற, நாகரிகமற்ற, அரசியல் கொஞ்சம் கூட தெரியாத ஒரு ஆளை கொண்டு வந்து இப்படி அப்பட்டமா மக்களுக்கு துரோகம், இன்னும் சொல்ல போனா வன்னியர் மக்களுக்கு துரோகம் செய்யற வகையில நீ ஒரு ஆளை கொண்டு உட்கார வச்சுன்னா அவன் மாறல மட்டும் இல்ல, தலையில ஏறி உட்காருவார் அன்புமணி. அந்த மாதிரி ஒரு வேலையை செஞ்சது முத குற்றவாளி அன்புமணி இல்ல, ராமதாஸ். அதனால இந்த பேச்சும் கூட ஏதோ ஒரு வகையில ஒரு நாடகத்தை கிரியேட் பண்றதுக்கான ஒரு டிராமா வந்து என்ன சொல்றது உருவாக்குறதுக்கான ஒரு முயற்சியாக இருக்குதோ அப்படிங்கிற சந்தேக பார்வையோட தான் இந்த வீடியோ நம்ம முடிக்கிறோம். எது எப்படியோ நேற்று வந்து சோசியல் மீடியாக்களுக்கும் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களுக்கும் நியூஸ் சேனல்களுக்கும் ஒரு நிறைய தீனி போட்ட வகையில ஐயா செயல்பட்டது உண்மையாகவே வரவேற்கத்தக்கது. ஏன்னா நிறைய தேவையில்லாத செய்திகள்லாம் வந்திருக்கிற நேரத்துல ஐயா அழுது போலமுன அந்த காட்சியை பார்க்கும்போது நம்மளுக்கு கஷ்டமாக இருந்தாலும் கூட நெட்டிசன்களுக்கு ஒரு வரப்பிரசாதம்.